குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பொது அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் யாருமே வந்து யூடியூப்பில் அப்டேட் சொல்லலை அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு மன வருத்தம் இருக்குது. பொதுவாக வந்து மக்களோட கருத்து வந்து எம்டி வந்து எந்த அப்டேட்டும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து பேசுகிறது நமக்கு புரியுது. ஆனால் எம்டி வந்து டைரெக்டாக வந்து எந்த அப்டேட்டும் கொடுக்க முடியாது. எம்டி வந்து பெயிலில் வெளியில் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் அவங்களுக்கு பெயில் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாருமே நம்மளுக்கு தெரியும். அவர் வந்து சுதந்திரமாக பேச முடியாது, நம்பிக்கை அளிக்கிற வகையில் எந்த ஒரு தகவலையும் பகிரக்கூடாதுங்கிறது அதில் ஒரு முக்கியமானது. நேரிடையாகவோ அல்லது மறைமுகமாகவோ கம்பெனியை பற்றி நம்பிக்கை அளிக்கும் வகையில் எந்த ஒரு அறிவிப்பையும் அறிவிக்கக்கூடாது என்பது மிக மிக முக்கியமான கட்டுப்பாடு. ஸோ நாம் வந்து முதல்ல இந்த கட்டுப்பாடு என்னன்னு புரிஞ்சுக்கணும். இதே கட்டுப்பாடு வந்து எல்லா டைரக்டர்ஸ்களுக்கும் இருக்குது, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி இருக்கும்போது அவங்க வந்து எந்த நம்பிக்கையும் எந்த உறுதிமொழியையும் நம்ம மக்களுக்கு வந்து நேரடியாக கொடுக்க முடியாது. இந்த உண்மையையும் நம்ம மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த தளர்வு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கிடைச்சிட்டு இருக்குது. முழுமையாக கிடைக்கிற வரைக்கும் நாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்கணும். இது குறித்து வந்து ஒரு ஆடியோ பதிவு வந்து எனக்கு வந்தது. அந்த ஆடியோ பதிவை வந்து நான் யூடியூப்பில் போடலாமா வேண்டாமா அப்படின்னு யோசித்து யோசித்து இப்போ போடலாங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறேன். ஏன்னா மக்கள் வந்து ஒரு குழப்பத்திலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு தோணுது. இது சரியா தப்பா அப்படின்னு எனக்கு தெரியலை. நம் நிறுவனம் பற்றி நம்மளுடைய மக்கள் குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அதை நிவர்த்தி பண்ண வேண்டியது நம்மளோட கடமைன்னு நினச்சி தான் நான் இந்த ஆடியோவை வந்து இதோட அட்டாச் பண்ணுறேன். இந்த ஆடியோவை வந்து தெளிவாக கேளுங்க, உங்களுக்கே புரியும் நம்ம நிறுவனத்தோட சூழ்நிலை என்னங்கிறது உங்களுக்கும் புரியும். தயவுசெய்து முழுமையாக கேளுங்க.
நிறைய நண்பர்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு, ஏன் வந்து பூகி கூட பேச மாட்டேங்கிறாரு? எம்டி சேனல்ல, அதாவது my we three MD ஃபோரம்ல ஏதாவது ஒரு அப்டேட் கொடுக்கலாமே, இல்லை ஏதாவது ஒரு மூலமா நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லலாமே அப்படின்ட்டுன்னு. இது உங்களுக்கு தெளிவா புரியணும் அப்படின்னா நம்மளோட எம்டிஸோட பெயில் ஆர்டர்ல என்ன இருக்கு அப்படின்றது புரிஞ்சுக்கணும். இதுல பன்னெண்டு வேற வேறு பாயிண்ட்ஸ் இருந்தாலும் இதுல ரெண்டு முக்கியமான கதை இருக்கு. என்ன அப்படின்னா, குற்றம் சாட்ட நபர் குற்றம் சாற்றப்பட்ட தொடர்பு ஆன விஷயங்களை செய்யக்கூடாது. ரெண்டாவது, இத சாட்சியை கலைக்கிற மாதிரி உத்தரவாதம் கொடுக்கிற மாதிரியான வேலைகள் எதுவும் பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு காரணம் இருப்பதனால சார் வந்து நான் நல்லா இருக்கேன், கவலைப்படாதீங்க, கம்பெனி சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற வார்த்தைகளோ இல்லை உத்தரவாதம் கொடுக்குற மாதிரியான வார்த்தைகள் எது கொடுத்தாலும் நம்ம இத்தனை வருஷம் காத்திருந்தது வீணாக போயிடும். அதனால தான் கம்பெனி சைட்ல இருந்து அமைதி காக்குறாங்கன்றது என்னோட கருத்து. நன்றி.